உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனக்குத்தானே கல்லறை கட்டி வைத்து தன்னுடைய உடலை சுமந்து செல்பவருக்கு தான் இறக்கும் முன்னரே பணம் கொடுத்து வைத்து தன்னுடைய உடலை சுமந்து செல்லும் பெட்டிக்கு அதிக பணம் செலவு செய்யக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லி வைத்து அந்த பணத்திற்கு ஊரில் உள்ள சிறுவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி சொன்ன முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பாலித தேவர பெருமவின் இறுதி கிரியைகள் இன்று. இவர் மக்களுக்கு பல சேவைகளை வழங்கியிருக்கின்றார். நேரடியாகவே மக்களை சென்று பார்வையிட்டு தன்னுடைய கரங்களாலேயே அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலாக இருக்கின்றார். சகோதர மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் கொரோனா காலத்தில் வடக்கில் இருக்கும் மக்களை தேடி வந்து உணவு கொடுத்தவராக இருக்கின்றார். இவருடைய இழப்பு நாட்டில் இருக்கும் அனைத்து இன மக்களுக்கும் துயரை ஏற்படுத்தி இருக்கின்றது. வலி நிறைந்த ஒரு தருணமாகவே இருக்கின்றது. நல்ல ஒரு மக்கள் சேவையாளன், நல்ல பண்பாளன், எளிமையான ஒருவர், தரையிலும் உறங்கி மக்களோடு மக்களாக இறங்கி வேலை செய்த ஒருவர் மின்சாரம் தாக்கியதால் இறந்திருக்கின்றார் என்ற சம்பவம் என்பது வலி நிறைந்ததாகவே இருக்கின்றது. தமிழ் கொடியும் மக்கள் சேவையோடு இணைந்திருக்கின்றது. அதனால் இந்த மக்கள் சேவையோடு இணைந்திருக்கும் அனைவரையும் நாங்கள் பெருமதியானவர்களாகவே பார்க்கின்றோம். இதில் இனபேதங்கள் ஏதுமில்லை. எங்களுடைய சேவையும் நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக இருக்கின்றது. அந்த வகையில் கொரோனா காலத்தில் வடக்கு மக்களையும் தேடி வந்து தன்னுடைய சேவையினை வழங்கிய இராஜாங்க அமைச்சர் பாலித்த அவர்களுக்கு எங்களுடைய இரங்கலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய துயரால் வருந்திக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் தன்னுடைய இறுதிக்கிரியையின் போது ஒளிபரப்ப வேண்டும் என்று சொல்லி பாடல் வரிகளை கூட எழுதியிருக்கின்றார். அந்த பாடல் வரிகளையும் நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இன்றும் வழக்கமான பாதையில் தான் செல்கிறேன், ஆனால் இது வேறு பயணம் மகனே. நான் தனியாக வந்த பிறகு பலர் வருகிறார்கள் என்றும் எனது பாரத்தை உன் தோளில் நான் இறக்கியதில்லை மகனே. பாரம் அதிகமென்றால் தரையில் வை மகனே, உன் தோள் வலிக்கும். என் தோட்டத்தில் ஏரிக்கு அருகில் கல்லறை ஒன்றை நானே கட்டினேன். என் சிறிய மகனே, எனது தனிமைக்கு துணையாய் நாளை காலை மூத்த மகனை நான் தேடிக்கொள்வேன். இயற்கையின் விதியை நான் கடைப்பிடித்து செல்கிறேன். போகும் வழியில் என்னிடம் இருக்கும் மருந்து சீட்டுக்களை எடுத்து சென்று அம்மாவிடம் கொடு. இவ்வாறு பாடல் வரிகளை எழுதியிருக்கின்றார். இவ்வாறு தன்னுடைய இறப்புக்கு முன்னரே கல்லறை கட்டி வைத்து பணம் கொடுத்து வைத்து ஏற்கனவே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்த இவருக்கு முன்னரே தன்னுடைய மரணம் வரும் என்பதை அறிந்திருந்தாரா என்ற கேள்வி பலருக்குள் எழுகின்றது. அவருடைய இறுதி காணொளி பதிவு கூட இங்கே வைரலாக பரவிக்கொண்டிருக்கின்றது. என்று சொன்னால் அதில் தன்னுடைய மரணம் பற்றி அவர் பேசியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது எவ்வாறு இருப்பினும் பிறப்பு என்ற ஒரு நிகழ்வு நடந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம். அதை அனைவரும் எதிர்கொள்ள வேண்டும்.
மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.